தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கம் தபால்காரர் மற்றும் எம்டிஎஸ் ஜிஆர்சி தமிழ் மாநில செயற்குழு கூட்டம் நேற்று சென்னை வடகோட்டம் வேப்பேரி தபால் நிலையம் அருகே உள்ள பாரிஸ் கெஸ்ட் ஹவுஸ் என்ற இடத்தில் தமிழ் மாநில தலைவர் டி சத்யநாராயணன் தலைமையில் மாநில செயலாளர் பி சுகுமாரன், மாநில பொருளாளர் எஸ் மணவாளன் ஆகியோர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இம்மாநில செயற்குழு கூட்டத்தில் வடகோட்ட செயலாளர் டி வடிவேலு அவர்களுக்கு மாநில அமைப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. இவ்விழாவில் தமிழகத்திலிருந்து பல்வேறு கோட்ட சங்க செயலாளர்கள், கிளை சங்க செயலாளர்கள், மாநில நிர்வாகிகளும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இதுகுறித்து டி வடிவேலு கூட்டத்தில் பேசுகையில், மாநில அமைப்பு செயலாளர் வாய்ப்பு வழங்கிய திரு பி சுகுமாரன் அவர்களுக்கும் மாநில சங்க நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கோட்ட சங்கத்திற்கும் மாநில சங்கத்திற்கும் சிறப்பாக பணியாற்றி சங்கத்திற்கு வலு சேர்ப்பேன், உறுப்பினர்கள் நலனில் அக்கறையுடன் இருப்பேன் என தெரிவித்தார். மேலும் மாநில செயலாளர் பி சுகுமார் அவர்கள் பேசுகையில், செயற்குழு கூட்டம் சிறப்பாக நடத்த உதவியாக இருந்த கோட்ட சங்க நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டினார். பி த்ரீ மாநில செயலாளர் சதீஷ் மற்றும் பி த்ரீ வடகோட்ட செயலாளர் பிரதீப் குமார், உதவி செயலாளர் பார்த்தசாரதி, முன்னாள் வடகோட்ட செயலாளர் தங்கராஜ் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள்.